வாழை மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சென்னாக்குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ ஓ கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம். மாப்பிள்ளை வாழ மீன் பழவர் காடு தானங்கோ, அந்த மட பொண்ணு விலங்கு மீன் மீஞ்சூறு தானங்கோ, இந்த திருமணத்தை நடத்தி வைக்கும் திருக்கவாலு அண்ணங்கோ, இந்த திருமண வாழ மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம், அந்த சின்ன குனி கூட்டம் எல்லாம் ஊர்கோலம், அந்த நடுக்கடலில் நடக்குதையா திருமணம், அந்த அசர பொடி ஆளுக்கெல்லாம் கும்மாளம். ஓ ஓ ஓ ஓ.